ரைட்டு மாமா.
மருமக எனக்கு ஒரு நாளைக்கு பேசிட்டு அப்படி சொல்லிட்டா ராத்திரி பக்கத்து போய் சொல்லணும். யாரு எங்க திருநெல்வேலி ஆத்துக்கு மேலே ஒரு தண்ணி வந்து வீடெல்லாம் தண்ணியா. எனக்கு வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு இல்லைன்னா வீட்டை விட்டு வீட்டுக்குள்ளேயே தான் கிடக்கும் அப்படிங்க.
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தது என்னென்னா, எங்கள் ஊரில் மழை வெள்ளத்தால் மழை மழையினால் மறுகால் போயிருக்கு. மறுகால் போகிறதுங்கிறது வந்து ஐந்தாண்டுக்கு ஒரு முறை தான் நடக்கு. அரசர் ஆட்சி காலத்தில் மாதம் மும்மாரி பொழிந்ததா அமைச்சரேன்னு கேட்டு அரசவை ஆரம்பிப்பாங்களாம். நமக்கு இப்போ பெய்கிற மழையும் சரியாக பெய்யறதில்ல. ஏற்கனவே போன கோடை காலத்துல எல்லாம் போர் போர்கள் போட்ட இடங்கள்லேயே தண்ணி இல்லை அடியில். அந்த அளவுக்கு கோடையில் வறுமையில் இருந்தோம், தண்ணீர் பிரச்சனையில். இப்போ அந்த பிரச்சனை தீர்ந்து பெரிய மழையை கொடுத்துட்டு போயிருக்கு. நம்மளுக்கு இந்த கம்மாயில் எதுவும் பாதிப்பு இல்லை. மற்றபடி திருநெல்வேலி தென்காசி ஏரியாவில் ரெண்டு மூணு கம்மா உடஞ்சிருக்கதா வீடியோ போட்டிருக்காங்க. இங்கே கம்மா நமக்கு அருமையான சேமிப்பு பகுதியாக இருக்குது. தமிழரின் கட்டமைப்பில் முதன்மையாக வழங்கக்கூடிய நீர்வளத்துறையில் இந்த கம்மாய் வசதிகள் தான். சங்கரன்கோவிலிருந்து இந்த பக்கம் கழுமலை வரைக்குமே தண்ணி ஒரு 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 கம்மாயிலேருந்து இன்னொரு கம்மாய்க்கு அதிகப்படுத்திக்கிட்ட பின்பு மறுகால் வழியாக வடி வடிநீர் மூலமாக இந்த ஓடைகளில் சென்று ஒரு கம்மாய் இப்போ வந்து எங் பார்த்திங்கன்னா நேற்றே மழை நின்றுச்சு. எங்கள் ஊரில் கம்மாய் அந்தளவுக்கு நிறையல, முழுசாக நிறை நிறைவடையாமல் இருந்துச்சு. பக்கத்து ஊரில் கருத்தானூர் அந்த ஏரியாவில் உள்ள கம்மாய்கள் நிறைஞ்சதுனால அங்கே உள்ள தண்ணீர் வடிஞ்சு சிதம்பரம் வந்து சிதம்பரத்துலேருந்து இங்கே நம்ம ஊர் கம்மாய் பெருக்கெடுத்து இப்போ சரியாக எங்கள் ஊர்லேருந்து அடுத்த கம்மாய்க்கு போயிருக்கு. இப்போ அந்த கம்மாய் நிறைஞ்சால் அடுத்த கம்மாய் போகும். இது தமிழருடைய முதன்மையான மிகவும் வியக்கத்தக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு. மற்றும் நீண்ட நீண்ட காலமாகத்துக்கு நம்ம தண்ணீரை சேமித்து வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு சேமிப்பு வங்கியாகவும் இதை பயன்படுத்துகிறாங்க. இதே போன்று ஆறுகள்லேயும் அந்த அந்த கான்செப்ட் தான். நம்ம அதை தே தேக்கி வைக்கிறதுக்காக, தண்ணீரை தேக்கி வைக்கிறதுக்காக டேம் கட்டுறோம். அந்த அளவுக்கு இப்போது டேம் வசதிகள் புதுசாக கட்டப்பட்டிருக்கானா இல்லை. முந்தைய காலத்தில் கட்டின டேம் வச்சு இப்போதைக்கு சர்வைவல் ஆகிக்கிட்டு இருக்கோம். இனியும் நிறைய டேம் கட்டினாங்கன்னா நம்ம தண்ணீரை வந்து வேஸ்ட் பண்ணாமல் சேமித்து வைக்க ஒரு நல்ல ஒரு சேமிப்பு வங்கியாக இருக்கும். நமக்கு இந்த கோடை காலத்தில் தண்ணீர் பிரச்சனை இருக்காது. நன்றி, வணக்கம். இத்துடன் என் நேரலையை முடித்துக் கொள்கிறேன்.